ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய். ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய். உலக மகா அதிசயம், என்னோட புருஷன் மொத ஆளா இன்னைக்கு லைவ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஒரு லைக் போடுங்க. லைவ் வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஸ்க்ரீனை ரெண்டு தடவை டச் பண்ணி லைவை லைக் பண்ணணும், அதான் பெரிய விஷயம். எங்க லைக் பண்ணாம எஸ் ஆயிட்டீங்க? லைக் பண்ணணும், அதான் பெரிய விஷயம். ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. Love you, love you so much dear, love you too dear. காட்டக்கூடாது ஆக்சுவலாக லைவ்ல, இல்லைன்னா உங்களோட சன்னை காட்டலாம். எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த டைமிங்கில் நான் இது வரைக்கும் லைவ் வந்ததில்லை, ஃபஸ்ட் டைம் இந்த டைமிங் வரேன். ஸோ வந்து வியூஸ் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், பரவாயில்ல. ஃப்ரீயாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலர் டைமிங்கில் லைவ் போட்டால் மட்டும்தான் வியூஸ் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பாப்பா இப்போ தூங்குறதுனால கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அதனால லைவ் வந்தேன். பார்ப்போம் இந்த டைமிங் வியூஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் ஆக்சுவலாக இந்த டைமிங்கில் வந்து லைவ் போடலாமா வேணாமாங்கிறது. Vasimala Kranthi, hi hi bro, hi. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க பிரதர். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க எல்லாரும் மறக்காமல்.
என்ன பண்றீங்க எல்லாம்? டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா எல்லாரும்? ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் லைவ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது டைமிங் ஆக்சுவலாக நான் அந்த லைவ் வர்றது. ஸோ வந்து இந்த டைமிங்க்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் லைவ் வரேன். ஸோ டைமிங் மாற்றினாலே இந்த யூடியூப்காரனுங்க வந்து வியூஸில் சொதப்புவாங்க. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து வியூஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஓரளவுக்கு வியூஸ் நல்லா போச்சுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடலாம், பார்க்கலாம். எங்கே யாரையுமே காணோம் லைவ்ல. டவர் ப்ராப்ளமா? வோடஃபோன் வர வர டவரே கிடைக்க மாட்டேதுங்க. முன்னாடிலாம் எந்த ஊருக்கு போனாலும் டவர் கிடைக்கும். இப்போ இந்த வோடஃபோன் சிம்க்கு டவரே கிடைக்க மாட்டேது. Hi hi. இடத்த மாற்றி பார்க்கலாம். ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஃபோன் வேற கீழே விழுந்துமோன்னு பயமாக இருக்குதுங்க நிற்க வைக்கிறதுக்கு. ஏன்னா மொட்டை மாடியில் நிற்கிறேன், ஒட்டில் வச்சுருக்கேன். கீழே விழுந்ததுன்னா போச்சு ஃபோன். ஹாய், லைக் மட்டும் அதிகரிச்சுட்டே வருது. பட் கமெண்ட் எதையுமே காணும். மேபி எனக்கு ரிசீவ் ஆகலையா இல்லை யாருமே கமெண்ட் பண்ணலையா என்னன்னு தெரியல. டவர் ப்ராப்ளம்னால நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறா, நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டீங்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு ரிசீவே ஆக மாட்டேது பிரதர். எல்லாம் டவர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால. யாராச்சும் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் வருதான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக கமெண்ட் எதுவுமே வரவே இல்லையே. எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு கமெண்ட் போடுவாங்க. பட் வந்து எனக்கு கமெண்ட் எதுவுமே ரிசீவ் ஆகவே இல்லை. மொட்டை மாடியில் நிற்கிறேன், அங்கே கூட சரியாக டவர் கிடைக்க மாட்டேதுன்னா அப்போ எந்த அளவுக்கு இருக்குது பார்த்துக்கோங்க டவர். போங்க. ஹாய்ங்க, கமெண்ட் பண்ணுங்க லைக் பண்ணிட்டு ஃப்ரீயாக இருக்கிறவங்க. டவர் ப்ராப்ளமா? ஏங்க நீ லைவ் பார்த்துட்டு இருந்தனா நீ ஒரு கமெண்ட் பண்ண, வருதான்னு பார்க்கலாம்.
ஹாய் ஹாய், யாராவது கமெண்ட் போடுங்கப்பா. லைவ் புது டைமிங்கில் வந்திருக்கேன். அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் போச்சா என்னன்னு தெரில. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் யாரையுமே காணும் லைவ்ல. பட் இருந்தாலும் புதுசாகவே போட்டாலும் மெசேஜ் வருமே, வராமல் இருக்காது. பட் ஆனால் எனக்கு எதுவுமே ரிசீவே ஆகலைங்க. என்னன்னு தெரியல. இவ்வளோ நேரம் ஆச்சு, ரெண்டு மூணு கமெண்ட்டில் அப்படியே நிற்கிது. லைக் 5 பேர் போட்டிருக்காங்க. ஹாய்னாவது கமெண்ட் எல்லாரும் போட்டிருப்பாங்க. பட் வந்து எதுவுமே வரலையே. யாராவது ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் வருதா என்னன்னு எனக்கு தெரியல. சீரியஸாக டவர் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. ஸோ யாராச்சும் ஒரு ஹாய் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட் போடுங்களேன், வருதான்னு பார்த்துக்கிறேன். இல்லை எனக்கு தான் பிரச்சனையா, நெட்வொர்க் இஷ்யூவா என்னன்னு தெரியல. யாராச்சும் ஹாய்ன்னு ஏதாவது கமெண்ட் போடுங்க. எனக்கு வரவே இல்லை எந்த கமெண்ட்டுமே. ஒரு 3 கமெண்ட் வந்து அதோடு நிற்கிது. அதுக்கு மேலே கமெண்ட் எதுவுமே ரிசீவ் ஆகலை. லாஸ்ட்டாக அந்த வசிமலா கிராந்தின்னு ஒரு ஐடியிலேருந்து ஹாய்ன்னு ஒரு கமெண்ட் அதுதான் நிற்கிது. யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் வருதான்னு பார்க்குறேன். இவ்வளோ நேரம் வந்து ஆக்சுவலாக எனக்கு கமெண்ட் வராமலாம் இருக்காது. என்ன பிரச்சனைன்னு தெரில. ஒருவேளை டவர் இல்லையா என்னன்னு தெரில. நான் கீழே போயிடுறேங்க. டவர் மாடியில் சுத்தமாக கிடைக்கலையா என்னன்னு தெரியல. எங்கேயாவது கமெண்ட் வருதா? ஹாய்ங்க ஹாய்ங்க, கமெண்ட் யாராவது போடுங்க. யாராச்சும் கமெண்ட் பண்ணீங்கன்னா ஆக்சுவலாக டவர் ப்ராப்ளமாக என்னன்னு நான் கண்டுபிடிச்சிப்பேன். பட் கமெண்ட் எதுவுமே வரவே இல்லையே, என்ன ப்ராப்ளம் தெரியல. இல்லை யாரும் புது டைமிங்கிறதுனால கமெண்ட் வரலையா என்னன்னு தெரியல. பட் இத்தனை பேர் லைக் போட்டிருக்கும்போது கண்டிப்பாக கமெண்ட் போடாமல் இருக்க மாட்டாங்க. ஹாய் ஹாய், ஃப்ரீயாக இருக்கிறவங்க லைவ் ஜாயின் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. எனக்கு எந்த கமெண்ட்டுமே ரிசீவ் ஆகலை, என்ன ப்ராப்ளம் தெரியல. இல்லைன்னா இந்த லைவை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வரவா? எனக்கு சுத்தமாக மெசேஜ் ரிசீவே ஆகலைங்க எதுவும். கீழே போய் பார்க்குறேன். பட் மெசேஜ் வரலன்னா லைவை கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேங்க ஃபஸ்ட்லேருந்து. அந்த லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Hi hi.
மெசேஜே வரலங்க. எனக்கு ஏதோ பிரச்சனை தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபோன் பிரச்சனையா இல்லை என்ன ப்ராப்ளம் தெரியல. மெசேஜ் எதுவுமே வரவே இல்லை ஆக்சுவலாக. ஹாய். டவர் நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேங்க லைவு.